Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Inji Thuvaiyal. இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் 4 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். சீரகம் 1 பிஞ்ச், மிளகு 5, கொத்தமல்லி 1 பிஞ்ச், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், வரமிளகாய் 2. லேசாக செவக்கட்டும். Inji 3 துண்டாக நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தோலை நல்லா எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். 2 பல் பூண்டும் போடுறேன். புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும், கழுவிட்டு போட்டுக்கலாம். இதுவும் எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன். Inji நல்லா செவந்துருச்சு. தேங்காயும் போட்டு லேசாக வணக்கிடுவோம். அப்போ தான் கெடாமல் இருக்கும். தேவையான அளவு கல்லுப்பு, சின்ன கட்டி வெல்லம் போடுறேன். கொஞ்சம் இனிப்பு சுவை கொடுக்கும், அதுக்காக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டி கொஞ்சம் பரபரப்பாக அரைச்சிக்கலாம். இரும்பு கரண்டியில் நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் 1 சிட்டிகை, கட்டி பெருங்காயம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை Chutney யில் போட்டுடலாம். Inji Thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. இது டைஜஷனுக்கு ரொம்ப உதவும். இட்லி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸ், சொதி போன்ற குழம்புகளுக்கும் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.